வணக்கம் நண்பர்களே, Naan Aanathu Epadi நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து பல கவிஞர்கள், எழுத்தாளர்கள், சாதனையாளர்கள், விருது வாங்கினவங்கன்னு பல பேரை நேர்காணல் செஞ்சுருக்கோம். ஆனால் சமூகத்தில் ஒரு சாரார் இந்த மாதிரி விருதுகளையும் சாதனைகளையும் எதையுமே எதிர்பார்க்காம இயற்கையும் இயற்கை சார்ந்த வாழ்விலும் நல்லா இருந்தால் போதுங்க, அந்த உயிர்கள் நல்லா இருந்தால் போதுங்க இயங்கிட்டு வர்றாங்க. அதுவும் சமீப காலமாக இளைஞர்கள் பலர் இந்த இயற்கை சார்ந்த வாழ்விற்கு திரும்பிட்டு வரதை நம்ம பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். அந்த மாதிரி ஒரு இளைஞர் தான் நம்ம கூட இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. அவரோட பெயரே ரொம்ப வித்தியாசமானது. அவர் என்ன செயல் செஞ்சுட்டு இருக்காரோ அந்த செயலை வெளிப்படுத்துறது தான் அவரோட பெயர். அவர் பேர் என்னன்னு கேட்டுருவோமே. வணக்கம், உங்க பெயர் சொல்லிடுங்களேன்.
வணக்கம். வணக்கம். என்னோட பேர் பனை சதீஷ்.
அது என்ன பனை, ஏன் பனையை சேர்த்துக்கிட்டீங்க உங்க கூட?
பனை அப்படிங்கிறது வெறும் சாதாரண மரமாக மட்டுமே இல்லாமல் நம்மளோட தமிழோட இந்த தமிழ் தொல்குடிகளோட பாரம்பரியத்தோடையும் வாழ்வியலோடையும் ஒன்றோடு இணைஞ்சிருக்கிற ஒரு மரமாக இருக்கிறதுனால நாம் இந்த மரத்தை வந்து பொது வழியில் மக்கள்கிட்ட கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த பனை அப்படிங்கிறத என்னோட உயிரோடு சேர்த்து வச்சுக்கிட்டேன்.
நல்லது நல்லது. நீங்க 80,000 பனை விதைகள் கிட்ட வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்படாது, உண்மையா? எத்தனை நாள் ஆச்சு அப்படி செய்யறதுக்கு?
இல்லை, அது வந்து என்னோட தனிப்பட்ட முயற்சி மட்டுமே கிடையாது. இது வந்து என்னோட முன்னெடுப்பும் கிடையாது. இது மற்ற குழுக்களோட மற்ற அமைப்புகளோட முன்னெடுப்பு. அதை நான் என்னை ஒரு ஆளாக சேர்த்துக்கிட்டு நானும் அதில் இணைஞ்சி ஒன்றா சேர்ந்து பண்ணோம். 80,000 அப்படிங்கிறது ஒரு கணக்காக சொன்னாலுமே சென்னையில் மட்டுமே அதற்கு மேற்பட்ட நிறைய பனை விதைகள் வந்து போட்டிருக்கோம். சென்னை அப்படிங்கிறது இயற்கை பாதிப்பு அடையக்கூடிய மிகப்பெரிய ஒரு நகரமாக இருக்குது. நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு, நம்மளோட பிள்ளைகளாகட்டும் அவங்களோட பிள்ளைகளாகட்டும், அவங்க இந்த நகரத்தில் வாழணும்னா இந்த நகரன்றது நகரமாக இருக்கணும், இங்கேயும் இயற்கை சூழல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கணும். அதுக்காண்டி வந்து இந்த பனை அப்படிங்கிற ஒரு கற்பக தருவை நம்ம வந்து இந்த சென்னை நகரம் முழுக்க நம்ம போட்டு வச்சுருக்கோம்.
நீங்க ஒரு தடவை பேசும்போது பனைக்கும் இந்த பெருவெள்ளம் இந்த மாதிரி இயற்கை சீற்றங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு, பனை வந்து அதுல இருந்து கொஞ்சம் காப்பாற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அது என்ன விஷயம்னு சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஏன்னா பனை அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் எப்படி பார்த்தாங்கன்னா வெறும் மரமை மட்டுமே பார்த்துடாம அதுலேருந்து கிடைக்கிற பொருட்களாகட்டும், உணவுப் பொருட்களாகட்டும், அந்த அந்த பனைங்கிறது ஒரு தற்காப்பு அரணா வந்து அவங்க பார்த்தாங்க. வயல்வெளிகளை சுற்றியும் அவங்க காடுகளை சுற்றியும் அவங்களோட ஊர்களை சுற்றி வந்து பனையை வந்து போட்டிருந்தாங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வந்து அந்த காலங்களில் காங்கிரீட் வீடுகள் கிடையாது. அப்போ வந்து குடிசை வீடுகள் தான். குடிசை வீடுகள் அப்படிங்கிறது வந்து வெள்ளத்தாலையும் ரொம்ப ஒரு புயலாலையும் பாதிப்படையக்கூடிய ஒரு வீடாக இருக்க முடியும். அப்போது அவங்க வந்து கணிச்சாங்க, பனை அப்படிங்கிறத வந்து காற்றோட வேகத்தை தடுத்து மட்டுப்படுத்தி கொஞ்சமாக ஊருக்குள்ளே அனுப்பும், அதே மாதிரி வெள்ளத்தையும் தடுத்து மட்டுப்படுத்தி ஊருக்குள்ளே அனுப்புகிற வேகத்தை கட்டுப்படுத்தும்னு சொல்லுவாங்க. அப்படியே அவங்களும் வச்சுருந்தாங்க. ஸோ அதோட நேரடி வெளிப்பாடாக தான் வந்து நம்ம இங்கே சென்னையில் பார்த்தோம். வரதா புயலும் பார்த்தோம், நம்ம வந்து சென்னை 17 வெள்ளத்தையும் பார்த்தோம். நம்ம அந்த வெள்ளத்தில் நம்ம அப்போ தான் சென்னை புரிஞ்சுது, சென்னை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நகரம் புரிஞ்சுது.
ஸோ சென்னை அப்படிங்கிற நகரம் இப்படி இருக்கணுமா, இல்லை எப்படி மாற்றி மக்கள் வாழக்கூடிய நகரம் மாற்றணுமான்றது தான் நான் முயற்சி எடுத்தேன்.
அதாவது இயற்கை சீற்றங்களை தடுத்து அதை குறைச்சி அனுப்புறதுல பனைக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது எல்லா மரங்களுக்குமே அந்த தன்மை இருக்குது. ஆனால் பனை அப்படிங்கிறது மற்ற மரங்களை வந்து தடுக்கும், அரணாக இருக்கும். ஆனால் சில சமயம் வந்து அது விழக்கூடிய தன்மையில தான் இருக்கும். நமக்கு ரொம்ப பெரிய உதாரணம் அப்படிங்கிறது கஜா புயல் பார்க்கலாம். கஜா புயலை வந்து அங்கே இருக்கிற பலாயிரக்கணக்கான தென்னை மரங்கள் விழுந்தாலுமே அங்கே நிலைச்சு நிற்கிற, இன்றைக்கும் நிலையாக நிற்கிற ஒரே மரம்னா அது பனை மரம் மட்டுமே தான். பனை மரம் மாதிரி இயல் தாவரங்கள் அங்கே இருந்துட்டுருக்கு. அயல் தாவரங்கள் தான் அங்கே விழுந்து போயிருக்கு. அந்த இயல் தாவரங்களே பனை அப்படிங்கிறது நம்ம ரொம்ப பாரம்பரியத்தோடையும் நம்மளோட வாழ்வியலோடையும் வந்து பார்க்கறதுனால பனைங்கிறது நம்மளோட மரமாகவே நம்ம கொண்டு போக வேண்டியிருக்கு.
தமிழ்நாட்டோட மாநில மரமே பனை தான். அதை பத்தி இவ்வளோ நம்ம பேசணும் அப்படிங்கிறதே ஒரு அவலமான நிலை தான்.
ஆமாம் ஆமாம்.
இவ்வளோ ஒரு இளைஞர் வந்து இவ்வளோ பேசுறாரு, அதுவும் பனையை பத்தி இயற்கை சார்ந்து வந்திருக்காரு அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஏன் எங்க தொடங்குச்சு, ஏன் பனை நோக்கி போகணும்னு தோணுச்சு, உங்க பயணம் எப்படி ஆரம்பிச்சது?
எனக்கு இயற்கை பற்றியும் பனையை பற்றியோ சூழல் பற்றியோ ஒரு பெரிய புரிதல் எதுவுமே கிடையாது. 2016 ஜல்லிக்கட்டு வரைக்குமே நான் அப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். நான் ஒரு சாதாரண ஒரு IT employee தான், அப்படி தான் நானும் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஐடியில் என்னெல்லாம் பண்ணுவாங்களோ, வீக்கெண்டில் ஒரு சுற்றிக்கிட்டு அரட்டை அடிச்சுட்டு பசங்களோட ஊரை சுற்றிட்டு தான் இருந்தோம். இந்த ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது சமகாலத்தில் நம்ம இளைஞர் தலைமையில் முன்னெடுத்த ஒரு மிகப்பெரிய தன்னிச்சை போராட்டம்னு சொல்லலாம். இந்த போராட்டங்கிறது வெறும் மாட்டுக்காக மட்டுமே இல்லாமல் நம்மளோட பாரம்பரியத்தை காப்பாற்றணும், நம்மளோட வாழ்வியலை காப்பாற்றணும் அப்படின்றதையும் முன்னெடுத்து அதில் போனாங்க. முதல் 2 நாள் வந்து மாட்டை பற்றி பேசினாலுமே அடுத்தடுத்த நாட்களை வந்து மற்ற எல்லா அரசுலையும் அதை வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து நம்மளுக்கே வந்து ஒரு புரிதல் வந்து உருவாகுது. அந்த மக்கள் பேசும்போது அதை கேட்க தோணுது, அவங்க என்ன பேசுகிறாங்க, எதை பற்றி பேசுகிறாங்க, அதெல்லாம் என்னென்ன பயன் இருக்க போகுது. இப்போது பாரம்பரியம் பார்க்கும்போது ஜல்லிக்கட்டு மட்டும்தான் நம்ம பாரம்பரியமாக, தமிழர்கள்லாம் ஜல்லிக்கட்டு மட்டும்தான் பாரம்பரியமாக இருக்க முடியுமா, இல்லை வேறு என்ன பாரம்பரியம் இருக்க முடியும்னு தேடும்போது தான் பனை அப்படிங்கிறது நம்மளோட வாழ்விலோடவே இருக்குது. ஸோ அது வந்து நம்ம வந்து மறந்து போயிருக்கோம், அதை மீட்டு கொண்டு வரணும், அதை வந்து மக்கள்கிட்ட காட்டணும். இந்த மரங்கிறது வெறும் மரமாக மட்டுமே இல்லாமல் நம்ம வாழ்க்கையோட ஒன்று இருக்கிறதுனால நம்மளோட தலைமுறைக்கும் அடுத்தடுத்த வர தலைமுறைக்கும் இது வந்து ரொம்ப பெரிய ஒரு பொருளாதாரத்தையும் உணவையும் கொடுக்கறதுனால நம்ம இதை கொண்டு போகலாம் அப்படின்ட்டு யோசிச்சேன்.
அதாவது பனையை மீட்டாலே பாரம்பரியத்தை மீட்ட மாதிரின்னு சொல்றீங்க, அப்படிதானே?
கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்மளோட அடையாளத்தை அழிச்சிட்டாலே வந்து நம்ம இனம் அழிஞ்சு போவோம்னு சொல்லுவாங்களே, அதுதான் வந்து நம்ம பனையை பார்க்கணும் இருக்குது.
ஆமா.
அப்படி தான் வந்து கடந்த நூற்றாண்டுகள் நடந்திருக்கு.
அதற்காக தான் பனை விதைகளை பரவல் அந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க.
நிச்சயமா நிச்சயமா. பனை விதை அப்படிங்கிறது நடுறதுன்றது பனையை காப்பாற்றிடுமானா கண்டிப்பாக கிடையாது. பனை விதை நடவு அப்படிங்கிறது குறைஞ்சபட்சம் மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு உண்டாக்குறதுக்காக தான்.
ஓ,
இந்தியா மாதிரியான நாடுகளில் கிட்டத்தட்ட ஒரு 5 கோடி பனை மரங்கள் இருக்குது. இதில் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் சற்றேறக்குறைய ஒரு 50% மேற்பட்ட பனைகள் வந்து தமிழகத்திலே இருக்குது. இந்த தமிழகத்திலையும் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, அப்புறமா ராமநாதபுரம் மாவட்டம், இந்த மாவட்டங்கள், இந்த 4 மாவட்டங்களை மட்டுமே வந்து பரவலாக பனை காணப்படுது. இந்த பனை அப்படிங்கிறது ஒவ்வொரு பகுதியிலையும் அந்த பகுதி சார்ந்த பொருளாதாரத்தை மக்கள் உருவாக்குவாங்க, அந்த பொருளியலை உருவாக்குவாங்க. அந்தந்த பகுதியில் கிடைக்கிற பொருளியலை வச்சு தான் மக்கள் வாழ்விலும் இருக்கும். இப்போ தமிழர்கள் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் ரொம்ப பெரிய அளவில் பரவலாக வந்து பனை இருந்துட்டு இருக்கு. தமிழகம், இலங்கையோட வடகிழக்கு மாகாணங்கள், இலங்கை, மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம் இந்த மாதிரி பகுதிகளில் பனை மிகுதியாக இருக்குது. அப்போது அந்த பகுதி மக்களுக்கு அவங்களோட பாரம்பரிய பொருளாகவே வந்து பனை இருந்துகிட்ருக்கு. பனைங்கிறது வெறும் அவங்க நுங்குக்காகவோ பதநீருக்காக மட்டுமே பார்க்காம அவங்களோட பொருளாதாரத்திலையும் அவங்களோட வாழ்வியலையும் அவங்க ஒன்று இருந்துட்டு இருக்கிற மரமாக தான் அது இருந்தது. அதை வந்து மறந்து போன சமூகமாக தான் இந்த சமூகம் இந்த நூற்றாண்டில் மாறி போயிருக்குது. இதை வந்து மீட்டுருவாக்கம் பண்ணணும். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோன்றதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கண்டிப்பாக வந்து நம்ம பீஸாவே பர்கரே கொடுக்க போகிறது கிடையாது. நாம் என்ன கொடுக்கணும்னா மக்களுக்கு, குழந்தைங்களுக்கு வாழ்வியலை கற்றுக் கொடுக்கணும். நீ பள்ளிக்கூடம் போ, காலேஜ் போ, என்ன வேணால் போய் கற்றுக்க, ஆனால் வாழ்வியலை கற்றுக்காம, வாழ்க்கை முறையை கற்றுக்காம நீங்கள் படிக்கிறதே வந்து முட்டாள்தனம் நான் பார்க்க வேண்டியிருக்கு.
வீணாங்க. நீங்க இப்படி ஒரு ஆதங்கமா பேசும்போதே தெரியுது நம்ம சமூகம் வந்து ஒரு மிகப்பெரிய செல்வத்தை இழந்துட்டு அதை மதிக்காம அங்கிட்ட வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அப்படிங்கிறது இந்த விதை வந்து ஜல்லிக்கட்டுல தான் விதைக்கப்பட்டது அப்படிங்கிறது நம்ப முடியல. ஏன்னா அது ஒரு தூண்டுதலாக தான் இருந்திருக்கணும்.
கண்டிப்பாக.
அதுக்கு முன்னாடியே ஒரு இயற்கை ஆர்வம் இருந்திருந்தா தான் இப்படி ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் நடந்திருக்கும். 2 வருஷத்துல இவ்வளோ செயல்கள் செய்யறதுக்கான சைக்கிள் ரைடெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க, பல ஊர்களுக்கு பயணம் பண்ணி இந்த பணி விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
அதுக்கு முன்னாடி எப்படி ஆரம்பிச்சது, எந்த ஊர், நீங்க எங்கிருந்து வரீங்க?
என்னோட வந்து சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பக்கத்தில் இருக்கிற முள்ளிப்பட்டுன்ற ஒரு கிராமம் தான்.
ஆரணி.
விவசாயத்தையும் நெசவையும் பிரதானமாக கொண்டு இருக்கிற கிராமம் தான் எங்கள் கிராமம். என்னோடய அப்பாவும் வந்து பாரம்பரியமாக பட்டு நெசவு பண்ணுறாங்க. பட்டு நெசவில் பேர் போன ஆரணி பட்டுன்னு கேள்விப்பட்டிருவீங்க.
ஓ,
ஆரணி பட்டு தான் வந்து நாங்கள் உற்பத்தி பண்ணுற நெசவு. அந்த கிராமத்தில் பிறந்தாலுமே அங்கே பனையும் இருக்குது, விவசாயம் இருக்குது, மற்ற தொழில்களும் இருக்குது. ஆனால் இந்த காலகட்டங்களில் அப்பா அம்மாவுக்கும் ஒரு ஆதங்கம் இருக்கும்ல, நம்ம பையனும் நம்மள மாதிரி வந்துடக்கூடாது, அவனாச்சும் படித்து மேலே போட்டோமே அப்படின்ட்டு நினைப்பாங்களே, எல்லாருமே நினைப்பாங்களே.
ம், வழக்கம் போல இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
அதே மாதிரி தான் எங்கள் அப்பா அம்மாவும் நினச்சாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் தப்பும் கிடையாது. அவங்களோட மனநிலை அப்படி தான் இருக்கும் எல்லாரோடையும். அதனாலேயும் எனக்கு வந்து அந்த பனை சார்ந்தோ விவசாயம் சார்ந்தோ அந்த நாட்டம் இல்லாமல் போயிடுச்சு. நான் படிப்பு, பசங்களோட ஊரை சுற்றுறது, அதிலே வந்து விளையாட்டுத்தனமாக இருந்து வந்துட்டேன். ஆனால் குழந்தையா இருக்கும்போது எனக்கு மரம் செடினா ரொம்ப ஆர்வம் எனக்கு அதிகம். நான் வீட்லேயும் சரி, பள்ளிகள்லேயும் சரி, மரம் வளர்க்குறதாகட்டும், செடிகள் தண்ணி ஊற்றுறதாகட்டும், அது ரொம்ப ஆர்வமாக பண்ணிகிட்டு இருக்கும்ல. அந்த க்யூரியாசிட்டி, அந்த ஒரு ஆர்வம் இருக்கும்ல, அதுதான், அது மட்டும்தான் என் மனதுக்குள்ளே நிரம்பி இருந்தது, வேறு எதுவுமே கிடையாது. அந்த குழந்தையில தொடங்கின அந்த விளையாட்டுத்தனமான அந்த ஒரு செயல் இன்னைக்கு இங்கே வந்து நிற்கிற மாதிரி ஆயிருக்கு எனக்கு.
பனை விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக நீங்க மிதிவண்டி பயணம் சென்றிருக்கீங்க.
கண்டிப்பாக.
எத்தனை கிராமங்களுக்கு சென்றீங்க? மக்களோட வரவேற்பு எப்படி இருந்தது?
இந்த பனை பயணம் அப்படிங்கிறது 2018 டிசம்பர் 22ஆம் தேதி ஆரம்பித்தோம். பனை மரத்தை பாதுகாக்கணும், பனை மரத்துக்கான விழிப்புணர்வை கொடுக்கணும், பனைக்கான தேவைகள் என்ன, பனை மரத்தை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சூழல் புரிதலை உண்டாக்குறது, பனை பற்றின மக்கள்கிட்ட புரிதலை உண்டாக்குறதுக்காக நம்ம வந்து பயணத்தை மேற்கொண்டோம். இந்த பயணத்தில் வந்து நம்ம கூட சில தோழர்கள் சேர்ந்துட்டாங்க. பாரத்கன் அப்படின்ற சூழல் செயல்பாட்டாளர் வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தூண்டுகோலாக இருந்தார். அவரோட முன்னெடுப்புலையும் அவரோட கருத்துக்களையும் கேட்டு நம்ம அந்த சைக்கிள் பயணத்தை முன்னெடுத்தோம்.
இந்த சைக்கிள் பயணம் அப்படிங்கிறது இந்த பனைக்காக மட்டுமே போயிடாமல் இதுக்குள்ளே வந்து பல சூழல் செயல்களை வந்து நம்ம உள்ளடக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கிறது. இன்றைக்கி தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் ஐயா நம்மாழ்வாரோட தூண்டுதலால் ஏற்பட்டிருக்க மக்கள் எழுச்சி தான் வந்து இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது. ஐடியில் வேலை செஞ்சுட்டு இருக்க எல்லாருமே நிறைய பேர் இன்றைக்கி ஆசைப்படுறது நானும் ஒரு விவசாயம் ஆகணும் அப்படின்னு தான். அந்த விவசாயத்தை மக்கள்கிட்ட ஒரு விதையாக விதைச்சதில் ஐயா நம்மாழ்வாருக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கிறத மறக்க முடியாது.
எப்போ யார்கிட்ட பேசினாலும் அவரை பத்தி பேசாம வேற வார்த்தையை போக கடந்து செல்ல முடியல.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அவர் இந்த ஐயாவோட நினைவேந்தல் டிசம்பர் 30ஆம் தேதி ஐயாவோட நினைவேந்தல். அந்த நினைவேந்தலை முன்னிட்டு மக்கள்கிட்ட ஐயாவை பற்றியும் ஐயாவோட கருத்துக்களை பற்றியும் முக்கியமாக தமிழ்நாட்டின் பாரம்பரிய மரமாக இருக்கிற பனை மரத்தை பற்றியும் வந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம போகணும்.
ஸோ டெஸ்டினேஷன் வந்து வானகம் தான்.
இந்த ஆமாம் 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 ஆமாம்.
இங்க சென்னையில் ஆரம்பிச்சவங்க பையனும் திண்டுக்கல் பக்கம் வானகத்துல போய் முடியுது.
சென்னையில் ஆரம்பித்தாலும் நம்ம நகரத்தை நோக்கி போயிடாமல் கிராமங்களை நோக்கி பயணத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னு தான் நம்ம முடிவெடுத்தோம். சென்னையிலேருந்து நேரடியாக வந்து தேசிய நெடுஞ்சாலை வழியாக திருச்சி போயிட்டு இருக்கலாம். ஆனால் அப்படி போகாமல் வந்து நம்ம பல்வேறு கிராமங்களுக்குள்ளே போகணும். நம்ம முக்கியமாக இந்த பயணத்தோட நோக்கமே அதோ தான் இருந்தது. இந்த பயணம்ங்கிறது எளிய மக்கள்கிட்ட, சாமானிய மக்கள்கிட்ட போய் பணையை போய் சேர்க்கணும். அவங்களுக்கு இந்த காலத்தை வந்து பனையை பற்றி நம்ம சொல்லணும். அந்த கிராமங்களே வந்து வயசான தாத்தாங்க பாட்டிங்க இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குமே வந்து பனையை பற்றின புரிதல் இருக்கானா பெரிய அளவில் வந்து நம்மளுக்கு ஏமாற்றம் தான் கிடச்சிது அவங்களுக்கு. ஆனால் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க கருப்பட்டியோ பதநீரையோ அவங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க இன்னைக்கு வரைக்கும் ஒரு 60 வயசு 70 வயசு ஆனாலும் ரொம்ப பெரிய அளவு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் நாம் வந்து அந்த வயசு வேலை செய்வோமா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கேள்விக்குறி தான். அதையும் நம்ம வந்து முன்னிறுத்தணும். நம்மளோட வயது ஒற்றின, நம்ம பருவத்தை ஒற்றின மரமாக தான் பனையை பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒரு பதின் பருவம் சொல்லப்படுற இந்த 13 18 இந்த ஆண்டுக்குள்ளே தான் வந்து பருவமடைகிற ஆண்டு. அதே மாதிரி தான் பனையம் ஆகும். பனையம் வந்து குறைஞ்சபட்சம் 13லேருந்து 15 ஆண்டுக்குள்ளே பருவம் அடைஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி நம்ம மனிதனோட வாழ்வில் ஒற்றி இருக்கிற அந்த பனையை மக்கள்கிட்ட சேர்க்கலாம் அப்படின்றப்ப அது என்னென்ன பொருட்களை மக்கள் பயன்படுத்த முடியும் அப்படின்றத ரொம்ப பெரிய அளவில் மக்களை விழிப்புணர்வு கொடுக்கலாம் அப்படின்னு போச்சோம். ஆனால் எங்களுக்கு கிடைச்சது என்னென்னா, எங்களுக்கு பெரிய அனுபவம் கிடைச்சது இந்த பயணத்தில். நாங்கள் சென்னையில் இந்த மாதிரியான ஒரு வாட்ஸ்அப்பில் Facebookலையும் கல்லூரியில் பேசியிருக்கிற பனைக்கும் மக்கள் பார்க்குற பனைக்குமே ரொம்ப பெரிய வித்தியாசம் இருந்தது. மக்கள் எப்படி பனையை பார்க்குறாங்க, அவங்களோட பார்வை, அவங்களோட புரிதல் எப்படி இருக்குது.
பனையை பார்க்குறாங்க.
நாம் மெத்த படித்து இன்டலெக்சுவல் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிறது நிறைய நம்மளுக்கு கிடைச்சது. இந்த
அதாவது பனையை பத்தி படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க போனீங்க, அனுபவமா தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்மா. இந்த பனை பயணம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய அளவில் பனையில் ரொம்ப தாக்கத்தை உண்டாக்குன்னு தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் என்னோடய செயல்பாட்டுகளை வீரியத்தில் ஆகட்டும், பனையை எப்படி கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு புரிதல் ஆகட்டும், அதுவுமே வந்து இந்த பயணத்து மூலியமாக தான் எனக்கு கிடைச்சிது. ஏன்னா பயணங்களை மட்டுமே தான் நம்மளுக்கான ஒரு அறிவை உண்டாக்குன்னு சொல்லுவாங்களே, அதில் எனக்கான அறிவு இந்த பனை பயணத்தில் ரொம்ப பெரிய அளவு கிடைச்சது.
அதாவது நம்ம ஒரு முன்னெடுத்தா போதும், அது நல்ல விஷயமா இருந்தால் அதை எடுத்துட்டு போறதுக்கு மக்கள் துணையா தான் இருக்காங்க அப்படிங்கிறத பயணத்துல இருந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. மக்கள் வந்து இப்படியான ஒரு ஆட்களையும் இப்படியான செயல்களை எதிர்பார்க்குறாங்க. மக்கள் வந்து அவங்க நினச்சிட்டு இருக்கிற, அவங்க விரும்புகிற இப்படி செயல்களை வந்து எளிய முறையில் எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாமல் மக்கள் சாதாரணமாக கொண்டு போகணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கு நம்ம வந்து ஒரு தளமாக இருக்கிறதுல மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிறாங்க.
மக்கள் சரியா தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சது. இப்போ அரசாங்கம் பனை சார்ந்த செயல்கள் எதுவும் ஈடுபடுதா இல்ல ஒண்ணுமே இல்லையா?
இருக்குது. நம்ம கேவிஐசின்னு சொல்லப்படுற கதர் கிராம வாரியங்கள்லாம் இருக்குது. ஆனால் அந்த வாரியங்கள் இருந்தும் செயல்பட முடியாத அளவுகள் தான் வந்து அந்த வாரியங்கள் வந்து இப்போது இருந்துகிட்ருக்கு. ஆனால் அது மூலிமா பெரிய அளவில் பனை கொண்டு போக முடியும்னா ஆமாம் கொண்டு போகலாம். இன்றைக்கி தமிழகத்திலும் இந்தியா முழுக்கும் பனை பொருட்களை வந்து கதர் கிராம வாரியத்து மூலிமா கொண்டு போகலாம்.
கொண்டு போகலாம்.
அதுக்கான எல்லா உரிமையும் அரசாங்கத்தில் இருக்குது. ஆனால் ஏனும் அரசாங்கம் வந்து அதை பெரிய அளவு முன்னெடுப்பு இல்லாமல் பெரிய ஒரு ஆர்வம் இல்லாமல் இருக்கிறாங்க.
பனை பொருட்கள் தான் வந்து அந்த மக்களுக்கான பொருளாதாரத்தை கொடுக்கும். அப்போனா அந்த பனை பொருட்கள் அதோட பொருளாதாரம் வந்து எவ்வளோ தூரம் போகுதோ அவ்வளோ தூரம் தான் பனையோட பாதுகாப்பும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக.
அது அரசாங்கம் அதுக்கான எதுவும் நடவடிக்கை எடுக்குதா இல்லை நீங்க என்ன கோரிக்கை முன்வைக்க விரும்புறீங்க?
இல்லை, அரசாங்கத்தை நம்ம என்ன கோரிக்கை முன் வைக்கிறோன்னா, எந்தெந்த பகுதியெல்லாம் பனை மிகுதியாக இருக்கிறோ, சில பகுதியில் பனை தோப்பாகலாம் இருக்கும்.
ம் ம்
நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திங்கன்னா பனை காடுகளாகவே இருக்கும். அப்படியான ஒரு பனை காடுகள் இருக்கிற பகுதிகளில் ஒரு சிறிய தொழிற்சாலை நீங்கள் ஆரம்பிங்க. அந்த உள்ளூர் உற்பத்தியை நீங்கள் பெருக்குங்க. அப்படி உற்பத்தி பெருக்கும்போது கிராம பொருளாதாரத்தை ஊக்குவிக்கும்.
ம்
இப்போ நகரங்களில் மக்கள் அதிகமாக செய்கிறதுக்கு காரணம் என்னென்னா, கிராமங்களில் ஒரு பொருளாதாரம் கிடையாது, அவனுக்கு படித்த படிப்பு வேலை கிடையாது அந்த ஊரில், அதுக்காக நகரத்தை நோக்கி படையெடுக்கிறாங்க. ஆனால் அதை தடுக்கணும், மக்கள் நகரத்துக்கு வரதை வந்து நம்ம குறைக்கணும்னா நீங்கள் கிராம பொருளாதாரத்தை நீங்கள் உருவாக்கணும். கிராம பொருளாதாரத்தில் பனை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவில் பங்கு வகிக்கக்கூடிய ஒரு அந்நிய செலவாணி ஈட்டக்கூடிய ஒரு காரியமாக இருக்குது. நீங்கள் கிராமங்களில் ஒரு தொழிற்சாலை உற்பத்தி பண்ணி அந்த தொழிற்சாலைகள் மூலிமா பல பனை பொருட்களை வந்து உற்பத்தி பண்ணலாம். நீங்கள் தும்புலேருந்து, பனை ஓலைகள்லேருந்து, நார்லேருந்து, பனை கிழங்குலேருந்து எல்லா பொருட்களையும் உற்பத்தி பண்ணலாம். நீங்கள் அதை ஏற்றுமதியும் பண்ணலாம். நீங்கள் உள்ளூர் சந்தையை நீங்கள் முடித்தாலும் நீங்கள் வந்து மிகுதியாக இருக்கிற உபரியாக இருக்கிற பனை பொருட்களை நீங்கள் ஏற்றுமதியும் பண்ணலாம். அப்போ அந்நிய செலவாணிக்கு இது வந்து நம்ம கை கொடுக்குதுல.
இது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா கிராம பொருளாதாரத்தை கட்டமைக்கிறது தான் நகரத்தையும் இயற்கையும் காப்பாத்துறதுக்கான ஒரே வழி.
கண்டிப்பாக
அதுதான் மனுஷங்க வாழ்றதுக்கான வழின்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக.
இந்த அறிவு எங்கிருந்து கிடைச்சது? புத்தகங்களா இல்ல பேசின பேச்சுக்களா? யார் உங்களுக்கு முன்னோடி இதுலெல்லாம்?
எனக்கு இது எல்லாமே சொல்லலாம். புத்தகங்கள் எனக்கு வாசிக்கிற ரொம்ப பெரிய பழக்கம் இல்லைனாலும் இப்போ அந்த பழக்கத்தை நானே உருவாக்கிட்டேன். புத்தகங்கள் வாசிக்கிறத வந்து நம்மளுக்கான ஒரு அறிவை உண்டாக்குன்றதுனால நாம் புத்தகத்தை வாசிக்கணும் அப்படின்னு நம்ம முடிவெடுத்து பல பொருட்களை புத்தகங்களை படிச்சுட்டு இருக்கிறேன். இது தவிர்த்து முதன்மையாக வந்து நம்ம கூட தொடர்பில் இருக்கிற, நம்ம கூடயே இருக்கிற நண்பர்கள் வந்து எனக்கு நிறைய ஊக்கத்தையும் இந்த மாதிரி கருத்தையும் வந்து முன் வைக்கிறாங்க.
நட்பே துணை அவங்களால.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நல்லது நல்லது. இப்போ இந்த மாதிரி செயல்படணும்னு விரும்புகிற இளைஞர்கள் இல்லை அவங்களுக்கு நீங்க எதுவும் சொல்ல விரும்புனா சொல்லலாம். உங்க நண்பர்களாக தான் இருப்பாங்க. இங்க
கண்டிப்பாக கண்டிப்பாக. நாம் கொண்டு போகிற பாதை அப்படிங்கிறது சரியான தீர்க்கமான பாதையாக இருக்கணும். அந்த பாதையிலிருந்து இம்மி அளவு நம்ம நகராமல் அதை நோக்கி நம்ம வந்து பயணப்படணும். நாம் என்ன இலக்கை முன்வைக்கிறோமோ அதை நோக்கி மட்டுமே நம்மளோட பார்வையை செலுத்தி போகணும்னா இதில் வெற்றிங்கிறது தோல்விங்கிறத பார்க்கவே முடியாது. நம்ம இலக்கை சரியாக போய் அடையலாம்.
Naan Aanathu Epadi நிகழ்ச்சிக்கு வந்து உங்க கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி தோழர் பனை சதீஷ். எங்களுக்கும் ஒரு இளைஞர் இயற்கை சார்ந்து எங்கிற பதிவு செஞ்சதில் எங்களுக்கும் ரொம்ப பெருமையாக தான் இருக்கு. ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம். பனை வெல்லும்.